ஏற்கனவே அன்பு கிட்ட கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்னேஷை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் லாக்கப்பில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது மூர்த்தி எங்கே போனால் என்னென்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா வந்து உங்கள் மாமனை வச்சு எங்கேயாச்சும் கடத்திருப்பாங்களா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே விக்னேஷ் சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்து மேலே பயங்கரமான கோவத்தில் இருப்பாங்க. இப்போது இந்த ஒரு விஷயம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கோவத்தை அவருக்கு ஏற்படுத்துது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேதவல்லி நேராக இங்கே வந்து நம்ம கயல் கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்ருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் குடும்பத்துலேருந்து ஒவ்வொருத்தராக கிளம்பி வருவீங்களா என் குடும்பத்தை வந்து நாசனம் பண்ணுறதுக்கு? முதல்ல அந்த தேவி அனுப்பிச்சு வச்சிங்க, அடுத்தது என் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்து நீங்கள் இன்னும் வந்து எங்கள் குடும்பத்தை கஷ்டப்படுத்துனீங்க, இப்போ என்னடானா என் பையனை கூட்டிகிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம கயலுக்கு விஷயமே தெரியும், அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்னேஷை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.